சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டதை நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுவிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சோலா ஹோட்டலில் உள்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற சந்திப்பின் பொழுது அதிமுக பாஜகவின் கூட்டணியை உறுதி செய்து விட்டதாகவும் விரைவில் பாஜகவிற்கு எத்தனை தொகுதிகள் கொடுப்போம் என்பதை பேச்சுவார்த்தையின் மூலமாக அறிவிப்பை வெளியிடுவோம் என்பதையும் தெள்ளத் தெளிவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறிவிட்டார். ஆனால் அந்த இடத்தில் மாஜி அமைச்சர்களும் நிர்வாகிகளும் இருந்தார்கள். ஜெயக்குமாரை தவிர கே பி முனுசாமி, தங்கமணி, வேலுமணி இவர்கள் எல்லோரும் இருந்தார்கள். ஆனால் ஜெயக்குமார் மட்டும் சோலா ஹோட்டலில் கலந்து கொள்ளவில்லை. அவருக்கு அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டதா என்று கேட்டால் அதுவும் கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் தொடர்ச்சியாக சட்டசபை தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஒட்டுமொத்தமாக பாஜகவை புறக்கணித்து விட்டதாகவும் மக்களவை தேர்தலில் கூட்டணி கிடையாது, தனித்துதான் நாங்கள் போட்டியிடப் போவதாகவும் அதிமுகவின் சார்பாக ஜெயக்குமார் பேசி வந்தார். எடப்பாடி பழனிசாமியை விட ஜெயக்குமார் தான் அதிக அளவு செய்தியாளர்களை சந்தித்து அதிமுகவின் சார்பாக எந்த ஒரு கேள்விக்கும் தயங்காமல் உண்மையை கூறக்கூடியவர். ஆனால் கடைசியாக அவர் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் பேசியது, எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்றது அதிமுகவின் அலுவலகத்தை பார்ப்பதற்குத்தானே தவிர அங்கு எந்த ஒரு சந்திப்பும் கிடையாது என்று தெரிவித்தார். ஆனால் மறுநாளே டெல்லிக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்தித்ததாகவும் சில பாஜகவின் முக்கியமான நிர்வாகிகளை சந்தித்ததாகவும் தகவல்கள் வெளியானது. நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம், அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பது உறுதிதான், ஜெயக்குமார் தலையில் விழக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடியாக எடப்பாடி துரோகம் செய்வார் என்பதை நாம் ஏற்கனவே வீடியோவை பதிவு செய்திருந்தோம். ஆனால் பலரும் அதற்கு எதிர்ப்புகளை தான் தெரிவித்தார்கள். ஏனென்றால் ஜெயக்குமார் ஆணித்தனமாக கூறிவிட்டார், ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி வைக்காது என்று. ஆனால் இப்பொழுது நாம் சொன்னபடிதான் நடந்திருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது. மீண்டும் ராயபுரம் தொகுதியில் ஜெயக்குமார் போட்டியிட்டால் தோல்விதான். ஏனென்றால் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் சிறுபான்மையினர்கள் என்ற காரணத்தினால் அவரே கூறிவிட்டார், எனக்கு பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் மீண்டும் நான் தோல்வியை தான் தழுவேன் என்று கூறிவிட்டார். சரி, இப்பொழுது என்ன முடிவை எடுத்திருக்கிறார்? வருகின்ற மாநிலங்களவை உறுப்பினராக ஜெயக்குமார் தேர்வு செய்யப்பட வேண்டும். அதிலும் எடப்பாடி துரோகம் செய்துவிட்டால் நிச்சயம் அதிமுகவிலிருந்து விலகுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அப்படி விலகினால் திமுகவுடன் தான் இணைவார் என்ற தகவல் அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது.